அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் படிச்சிட்ருக்கோம். ந ண வேறுபாடு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்க்கலாம், தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஆணை டன்னகரம். டன்னகரம்னா என்ன சொன்ன? மூன்று சுழி, அதை தான் டன்னகரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆணை, உன்னுடைய ஆணை என்ன அப்படின்னா உன்னுடைய கட்டளை என்ன அப்படிங்கிறது பொருள். ஆணை அப்படின்னு சொன்னால் யானை என்பது பொருள். ஆணை யானை அழகர் ஆணை அப்படின்னு நம்ம சின்ன பிள்ளையில பாட்டு படிச்சிருப்போம். ஆணைன்னா யானைன்னு அர்த்தம். ஆணகம் அப்படின்னு சொன்னால் சுரை, சுரைக்காய் சொல்கிறோம்ல, அது சுரை. ஆணகம் அப்படின்னு வ ர பக்கத்தில் வரும்ல, ரன்னகரண்ண ரெண்டு சுழின போட்டு எழுதுனா இடி முரசு அப்படிங்கிற பொருள். ஆணம் தன்னகரம் போட்டால் பற்றுக்கோடு, ஒன்றை பிடித்து கொண்டு போவது பற்றுக்கோடு. ஆணம் அப்படின்னுட்டு ரன்னகரம் போட்டு எழுதுனா, ரெண்டு சுழி போட்டு எழுதுனா தெப்பம் என்பது பொருள். இணை தன்னகரம் போட்டால் துணை. இணை ரன்னகரம் போட்டால் இன்ன தன்மை உடையது அப்படிங்கிற பொருள். இணைத்து அப்படின்னு தன்னகரம் போட்டால் சேர்த்து அப்படிங்கிறது பொருள். அதனால தான் இணையர்கள் அப்படின்னா சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற பொருள் இணையர். அதில் தான் இணைத்து, அதில் டன்னகரம் போட்டு எழுதணும். அடுத்தது இணைத்து அப்படின்னு ரன்னகரம் போட்டு ரெண்டு சுழி போட்டு எழுதுனா இத்தன்மையது அப்படிங்கிற பொருள். அடுத்தது உண்ணி தன்னகரம் மூன்று சுழி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வரக்கூடிய எழுத்து அதே எழுத்தாகத்தான் இருக்கும். அதையும் நம்ம எழுதும்போது கவனிச்சுக்கணும். உண்ணி அப்படின்னு எழுதுனா ஒட்டுண்ணிகள் சாருண்ணிகள் அப்படின்னு நம்ம அறிவியலில் படிச்சிருப்போம். அந்த மாதிரி ஒட்டி உண்ணக்கூடியது ஒட்டுண்ணி. இந்த மாட்டு உடம்புல எல்லாம் உண்ணி இருக்கும், ஒரு வகையான உயிரினம் அது. அது வந்து அதுக்கு பேர் உண்ணி அப்படின்னு பேர். அதுக்கு என்ன எழுதணும்னா டன்னகரம் போட்டு எழுதணும். ரன்னகரம் போட்டு உண்ணி அப்படின்னா தியானித்து, உண்ணுதல் அப்படின்னா உள்ளத்துக்குள்ளே நினைத்து தியானித்தல் அப்படிங்கிற பொருள். உண் அப்படின்னு டன்னகரம் போட்டால் சாப்பிடு அப்படிங்கிறது பொருள். உன் அப்படின்னு சொன்னால் உன்னை, முன்னிலை பெயர், அது உன்னை அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க, ஊன் அப்படின்னு நம்ம எழுதணும் அப்படின்னா டன்னகரம் போட்டு எழுதுனா உணவு என்பது பொருள். ஊன் என்று ரன்னகரம் போட்டு எழுதுனா இறைச்சி, மாமிசம், மாமிச உணவு என்பது பொருள். எண் அப்படின்னு டன்னகரம் போட்டு எழுதுனா நினை, எண்ணுதல், எண்ணி பார்த்தல் அப்படியெல்லாம் சொல்கிறோம்ல, நினைப்பது அப்படிங்கிறது. எண் அப்படின்னா என்னுடைய அப்படிங்கிறது ஒரு பொருள், தன்மை பெயரை குறிக்கும் அது. எண் என்பது தன்மை பெயர்.
அடுத்தது என்கு தன்னகரம் போட்டு எழுதுனா கரடி என்பது பொருள். என்கு என்று ரன்னகரம் போட்டு எழுதுனா என்று சொல் அப்படிங்கிற பொருள். கணை தன்னகரம் போட்டால் அம்பு. கணை என்று ரன்னகரம் போட்டால் ஒலித்தல், குதிரை கணைக்கும் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒலிக்கக்கூடிய அந்த சத்தம். அடுத்தது கனி அப்படின்னா மதிப்பிடு அப்படின்னு பொருள். கணித்தல் அப்படின்னா மதிப்பிடுதல், கணிதம் என்பது அதிலிருந்து தான் வந்தது. கனி அப்படின்னா பழம், ரன்னகரம் போட்டு எழுதணும். கணம் அப்படின்னு சொன்னால் ஒரு கண நேரம் அப்படின்னு சொல்லுவோம். கணம் அப்படிங்கிறது நேரத்தை குறிப்பது. கணம் அப்படின்னா கூட்டம் என்பது ஒரு பொருள். அடுத்தது கணம் அப்படின்னு சொல்லி ரன்னகரம் போட்டு எழுதுனோம்னா எடை, பளு அப்படிங்கிற பொருள். அடுத்தது கான் அப்படின்னா பார் அப்படிங்கிறது பொருள். கான் என்று ரன்னகரம் போட்டு எழுதுனா காடு என்பது பொருள். அடுத்தது ஏன் என்று டன்னகரம் போட்டு எழுதுனா வலிமை. ஏன் அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதுனா கேள்வி கேட்பது. ஏன், எதற்காக அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஏன் என்ற கேள்விக்கு ரன்னகரம் போட்டு எழுதணும். ஏனை அப்படின்னா தொட்டில் அர்த்தம். ஏனையில் குழந்தையை போடு அப்படின்னா சேலையால் கட்டப்பட்ட ஏனைக்கு ஏனை அப்படின்னு பேர். ஏனை அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதுனா மற்ற மற்றவை அப்படிங்கிற பொருள். ஏனையவர்கள் எங்கே அப்படின்னா மற்றவர்கள் எங்கே அப்படிங்கிற பொருள். ஐவனம் அப்படின்னா மருதோன்றி இலை, கையில் அரைச்சி போட்டுக்குவாங்க. இப்போ நம்ம அதை வந்து மருதாணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த இலைக்கு தான் மருதோன்றி இலை அப்படின்னு பேர். அதை நம்ம கையில் எந்த வடிவத்தை போடுறோமோ அதே வடிவத்தை அது திருப்பி நமக்கு காட்டுகிறது. அதனால் அதுக்கு மறு தோன்றி, மீண்டும் தோன்றுவது அப்படிங்கிற பொருள் அதற்கு. ஐவனம் அப்படின்னா மலை நெல். கண்ணி அப்படின்னு டன்னகரம் போட்டு எழுதுனா கயறு, மாலை அப்படிங்கிற பொருள். இடையின அதாவது ரன்னகரம் போட்டு எழுதுனோம்னா கன்னி அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதுனோம்னா இளம்பெண் அப்படின்னு பேர். பெண்ணுன்னா கன்னின்னா பெண்ணுன்னு அர்த்தம் இல்லை, கன்னின்னா இளம்பெண் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, காணல் அப்படின்னு டன்னகரம் போட்டு எழுதுனா பார்த்தல். காணல் அப்படிங்கிறது பார்த்தல். காணல் என்று ரன்னகரம் போட்டு எழுதுனா பாலை நிலம் அப்படிங்கிற பொருள், வறண்ட நிலம், அதை தான் நம்ம காணல் அப்படின்னு சொல்கிறோம். குனி அப்படின்னு டன்னகரம் போட்டது எழுதுனோம்னா இந்த குணத்தை உடையவர்கள் குனி அப்படின்னு பேர். குனி அப்படின்னா வளை, ரன்னகரம் போட்டு எழுதுனா குனிந்தார்கள் அப்படின்னா வளைந்தார்கள் அப்படிங்கிற பொருள். அடுத்தது கோன் அப்படின்னா மாறுபாடு அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அளவு பொருள் ஒன்று முன்னால் காலங்களில் இருந்த ஒரு அளவு பெயருக்கு கோன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அடுத்தது கோன் என்று ரன்னகரம் போட்டு எழுதுனோம்னா அரசன் என்பது பொருள். இப்போ நீங்கள் இது வரைக்கும் நல்லா பார்த்துருப்பீங்க. இனிமேல் நாம் தொடர்ந்து இது இந்த வேறுபாடுகளை நம்ம சில வாரங்களில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்து என்னென்னங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். படிக்கிறதுக்கு மிக எளிதாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.